பாருங்க, நான் தடிமனுக்கு நல்ல ஒரு தூதுவளை ரசம் ஒன்று வைக்கிறேன். சரியான தடிமன். நான் அப்போ தடிமனோட நேற்று தினம் மீன் வரணும்னு சொன்னால் அஸ்வினோட பர்த்டே நவலங்குளம் டாக்டர்னு சொல்லி அதுக்கு தான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். எனக்கு மூன்று நாலு நாலு சிர மருந்து தந்திருக்கார். ஆனால் இருநூற்றி ஐம்பது ரூபா தான். ஓகே, இன்றைக்கி நாங்கள் நல்லா அவையில் மாமி வீட்டை வந்து நான் நைட் சாப்பாடாக இன்றைக்கி சுட சுட வெள்ளை சோறு, அப்புறமா வந்து இறால் பொரியல், இறால் குழம்பு. ஸோ இதைத்தான் என்ன நானே என்னுடைய கையால் செய்து எல்லாருக்குமே இன்றைக்கு கொடுக்க போகிறேன். இறால் குழம்பு ரெடி ஆயிட்டுது பாருங்கள். வெந்தயம் போட்ட இறால் குழம்பு கம கம வாசனையோட சூப்பராக இருக்கும். அப்படி இரவுக்கு சுட சுட சோறு, சுட சுட இறால் குழம்பு. ஆவி பறக்க பறக்க சுட சுட சோறு, சூப்பரான முறையில் சுட சுட சோறு. அப்படியே கொஞ்சமான இறால் பொரியலை போட போகிறேன். ஓகே பாருங்கள், சுட சுட இறால் குழம்பு, இறால் பொரியல், வெள்ளை சோறு. இதுதான் இன்றைய தினம் எங்களுடைய இரவு சாப்பாடு. பாருங்கள், நான் தடிமனுக்கு நல்ல ஒரு தூதுவளை ரசம் ஒன்று வைக்கிறேன். ஓகே, மஞ்சள் கட்டி அப்புறம் எல்லா சேர்வை ரசத்துக்கும் எல்லா சேர்வையும் போட்டு இதில் வந்து தூதுவளை தான் இன்னும் கூட போட்டிருக்குது ரசத்துக்காக. நான் சரியான தலையிடி தடிமனாக இருக்குது. இப்போ ரசம் வச்சு குடிச்சு பார்க்கணுன்ட்டு. ஸோ இப்போ வந்து காலையிலேயே டீக்கு இப்போல்லாம் ரசம் தான் குடிக்க போகிறோம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மெல்லாவில எங்கள் மாமி வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைக்கி காணொலியை என்ன பார்க்க போகிறேன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து எங்கள் அஸ்மியோட பர்த்டே. பர்த்டே போகிறதுக்கு தான் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை இருந்து நான் ஒரு cooking வீடியோன்னு சொல்லி போட்டிருந்தேன். அப்போக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பொம்மெல்லாம் செலுத்தி போய் சரியான தடிமன். நான் அப்போ தடிமனோடய நேற்றைய தினம் மீன் வரணும்னு சொன்னால் அஸ்மியோட பர்த்டே வாங்கணும்னு பிரியமா எனக்கு பர்த்டே வாங்க வாங்கன்னு சொன்னதுக்காகவே இப்போ தெரியாது குட்டி பிள்ளைங்க ஆசை நிறைவேற்ற வேணும். அப்போ அதுக்காக தான் இன்றைக்குமே இந்த வரைக்கும் இன்றைக்கு வந்து ரெண்டாம் நாள் நான் நேற்றைய தினமே பஸ்ஸில் தான் வந்தது. இப்போ சுவாசம் வந்து இங்கே நிற்கிற நாள். ஆகவே நேற்றைய தினம் பஸ்ஸில் இருந்து வந்தாலும் இங்கே வர அதே நேரம் பாருங்கள், இங்கே இருந்து வர மாமியும் இல்லை. ஸோ அப்போ நேற்றைய தினம் வந்து நானாக இங்கே ஓரளவு நேற்றைய நேரம் உடம்பு கொஞ்சம் ஓகேயாக இருந்துச்சுது. அப்போ நைட் சாப்பாடுன்னு சொல்லி ராத்திரியெல்லாம் வச்சு முடிவாக சாப்பிட்டுட்டு டே காலையில் ஒழும்பினோம். அப்படி என்ன சொல்கிறது, சரியான தடிமைனா இருந்துச்சு. அப்போ ஒரு என்னோட இப்போ என்ன சொல்கிற மாமியார்கள் வீட்டுக்கு முன்னால் இப்போ தூதுவளை இருக்குது. அப்படியே அதில் வந்து நல்ல ஒரு சுட சுட ரசம் ஒன்று குடிக்கிறேன்னு சொன்னால் தலை பேரமாக இருக்குது. ஆகவே மம்மியை எடுத்துக்கிறக்கா சொன்னால் ஒரு ரசம் ஒன்று போட்டு குடியுங்க, எல்லாம் சரியாக வருமெண்டு. இதுக்குள்ளே மஞ்சள் சீரகம் அந்த மாதிரி மிளகு எல்லாம் போட்டு நல்ல ஒரு ரசம் வச்சு குடிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் எஸ்மியோட பர்த்டே. இப்போ அவங்களுக்கு சற்று முன்னாடி நான் இப்போ அவளுக்கு விஷ் பண்ணேக்க சொல்லியிருந்தா நேற்றைய தினமே இங்கே வந்துட்டேன். நான் தெரியும் இப்படி சொல்கிறேன் பிரியம்மா இன்றைக்கி எனக்கு பர்த்டே இல்லை, நான் என்னவோ தெரியும் தான், அதான் நான் விஷ் பண்ண எடுத்து நான் சொல்ல நீங்கள் வர மாட்டீங்க. நான் இல்லை வரையில்லைண்டவா என்ன சொல்கிறீங்கன்னு சொன்னேன். நான் அப்படி இல்லை பெரியம்மா வரேன்னு சொல்ல வாங்கோ நல்ல சாப்பாடெல்லாம் இருக்குன்னு. உண்மைக்குமே வந்து சரியாக அப்படின்னு இப்போ ஒரு ஃபங்க்ஷன் என்ன வச்சாலும் அங்கே சாப்பாடு வந்து அப்படி சூப்பராக தான் செய்வேன். இன்றைக்கு வந்து அஸ்மியோட பர்த்டேக்கு வந்து மதிய சாப்பாடெல்லாம் ஒழுங்கு செய்திருக்கணும். அது நல்ல மச்ச சமையல் சாப்பாடு. ஆனால் என்னால் தான் சாப்பிட்ற நிலைமையில இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இப்போ கூட நல்ல ஒரு சூடான ரசம் தான் குடிச்சிட்டு இருக்கேன். என்ன சொன்னால் கொஞ்சம் என்ன சொல்கிறாங்க மண்டை குத்ததெல்லாம் நீக்குமன்றதுக்காண்டி இதை குடிச்சிட்டு அங்கால சுவாசம் வந்து ரெடி ஆகிறார். இப்போ போயிட்டு இந்த நடன அஸ்மி குட்டி போய் விஷ் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேயே உங்களை அஞ்சில் எங்கே வந்து கொண்டுட்டு அப்போ இன்றைய தினம் வந்து காணொலியாக நம்ம எங்களோட அஸ்மி குட்டியின் பர்த்டே போகிறது தான். அப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க நடன குட்டிக்கு எங்களோட jollyvlog ரீதியாக விஷ் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு நாம் குடிச்சிட்டு அங்கே போகும்போது பார்க்கலாம். இப்போ எல்லாம் ரெடியாக நிற்கிறோம். அதே நேரம் அஸ்மி குட்டிக்கு இப்போ என்னத்தை வேண்டி கொண்டு வரணும் கன்ஃபியூஸாக இருக்குது. என்னென்னு சொன்னால் சின்ன ஆள் தானே, அநேகமாக வாக்குறது பிடிச்சதானது தான் வேண்டிட்டு போகணுக்கா விளையாட்டு பொருட்கள் இல்லை. இப்போ நாங்கள் முதல் நேற்று எது நினச்சதுன்னு சொன்னால் இன்றைக்கி காலையிலேயே போய் அஸ்மியை நேராக கூட்டிகிட்டு அவங்களுக்கு விருப்பமானதாக வேணும்னு சொல்லி அதுக்கு இப்போ நேரம் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு வேலை நாடி லேட்டாக தான் எழும்பி எங்களுக்கு அதாவது எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிற்கிறேன். அவள் வேறு சரி அது பர்த்டே பிள்ளை தானே அங்கே நிறைய பேர் வர்றது அந்த மாதிரி அதில் நிற்கிறா. இப்போ இப்போ ஒரு ஷாப்பிங்கும் போக போகிறோம். அந்த நானும் சுவாசம் தான் எப்படியுமே அஸ்மிக்கு தேவையானதான் நாங்கள் வேண்டிட்டு போகணும். ஸோ அதையும் பார்ப்போம் என்ன மாதிரி இப்போ நாங்கள் வேண்டி கொடுக்குறது வந்து அவருக்கு பிடிக்குதோ என்னமோ தெரியலை. அநேகமாக விருப்பமானதான் வேணும்னு நினைக்கிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அஸ்மி குட்டிக்கு இந்த பர்த்டேக்கு ஷாப்பிங் போகணுன்னு தான் ஃபர்ஸ்ட் நினைச்சது. பட் உண்மைக்குமே எனக்கு வந்து சரியாக உடம்புக்கு இயலாது. அப்போ இங்கே வந்து நவலங்குளம் டாக்டர்னு சொல்லி அவர்கிட்ட தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் சொன்னால் அவர்கிட்ட மருந்து எடுத்து அனுப்புவேன்னு சொல்லி சரியாக மண்டை கொடுத்துது. ஆகவே தான் இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் கொண்டு இருக்கோம். இங்கே மெல்லாவிலேயே வந்து நல்ல ஒரு சிறப்புன்னு சொன்னால் நவலங்குளம் வைத்தியருடைய மருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலையும் சரியான ஒரு குறைவு. அதே நேரம் வந்து ஒரு வாட்டி மருந்து எடுத்தாலே அப்படி சுகமாக வந்துடும். ஸோ நாங்கள் இண்டையிலேருந்து நான் இண்டைய பிறகு சரியான பிஸி இனிமே. ஆகவே தான் வெளியாக மாற வேணுமென்றதுக்காக உடனே போயிட்டு எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அதில் போயிட்டு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக நின்றுட்டேன். ஆனாலும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டி இருக்குது. இப்போ நாங்கள் இந்த ரோட்டால் தான் போய் கொண்டிருக்கோம். மிகவே எங்கள் இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம்தான். ஆனால் வைத்தியம்னு சொன்னால் அப்படி வைத்தியம், நல்ல ஒரு வைத்தியம். ஓகே, இப்போ எங்களை அஞ்சு இருபதுக்கு தான் வர சொன்னது. பார்ப்போம். மருந்து எடுத்தாச்சு. இருநூற்றி ஐம்பது ரூபா தான் மருந்து. பாருங்க, நாங்கள் மருந்து எடுத்துட்டு வரைக்கும் நல்ல ஒரு அழகான மயில் கச்சான் போட்டிருக்கிறேன். பச்சை பசையில இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டு மருந்தெல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டோம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் யாஸ்மி குட்டியின் கேக் வெட்ட ரெடியாக இருக்குது. அதாவது வந்து அஞ்சரை பிறகு தான் கேக் வெட்டுறேன்னு சொன்னால். இங்கே வந்து நாங்கள் மருந்து எடுக்கணும்னு சொன்னால் ஃபோனில் நேரம் எல்லாம் கழிச்சிட்டு தான் போகணும். அப்போ எங்களுக்கு அஞ்சு இருபதுக்கு வர சொன்னால் சரியாக நாங்களும் ப போக அங்கே அடுத்ததான் நாங்கள் நிற்கிறேன். உண்மைக்குமே போய் மருந்து எடுத்து கொண்டாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபா தான். ஆனால் நல்ல மருந்து. இப்போ பாருங்க, அவ்வளோ தூரம் கண்ணெல்லாம் கலங்கி இந்த ரெண்டு சைட்டும் சரியாக குத்தி இப்போ இருக்குல்ல. இந்த ஒரு காலே இந்த மருந்து போட்டால் அப்படி எலும்பு அப்படி சூப்பராக இருக்கும். மே மெல்லாவில் என்று சொன்னாலே சிறப்பு.
நவுலங்குள வைத்தியருடைய மருந்தும் அதே வந்து அந்த மருத்துவ கூலியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான குறைவு காசெல்லாம் ஒரு இருநூற்றி ஐம்பது முந்நூறு அவ்வளோதான். ஆனால் நல்ல மருந்தும் வந்து அது வந்து வீட்டை நின்று வந்து இங்கே அஸ்மிக்குரிய பர்த்டேக்குரிய கிஃப்ட் எல்லாம் வேண்டி கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட கையோட சரியான மண்டை குத்தாக இருந்துச்சு. சொல்லிச்சுன்னா உடனே இங்கேயே போங்கன்னு சொன்னால் நாங்கள் நாளை காலையில் வெளுக்கிட வேணும். வந்து நாளை காலையிலே நாங்கள் பத்திர போக வேணும். அப்போ டைம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து சரியான பிஸி. பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராந்தேதி கல்யாணம் கூட, பன்னெண்டாந்தேதி ஆத்தி குட்டின பர்த்டே, பதிமூணாந்தேதி ரிசப்ஷன், அந்த மாதிரி நிறைய கொண்டாட்டங்கள்லாம் இருக்காகவே தான் நான் பார்த்து இந்த கேப்பை விட்டால் சில ஓடி போய் உண்மைக்குமே அப்படி என்னால் இயலாமையும் இருக்குது. எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. இப்போ நான் என்ன செய்ய பண்ணேன், இப்போ கொண்டு வந்த மருந்தை பாருங்க. உண்மைக்குமே என்ன சொல்கிறது, அந்த கூழ் தண்ணியை குடிக்கக்கூடாதுன்னு உடனே ஒரு தண்ணி போத்தலும் வேண்டிக்கு வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, இங்கே நாலு சேர மருந்து தந்துருக்கிறாரு. என்ன இங்கே அதாவது வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு சேர மருந்து தந்திருக்கார். ஆனால் இருநூற்றி ஐம்பது ரூபா தான். மற்றது அது என்னென்னு சொன்னால் அங்கே ரூல்ஸ் இருக்குது சரியானமே. என்னென்னு சொன்னால் மாஸ்க் இல்லாமல் போக இயலாது, அப்படி இல்லாமல் ரூல்ஸ் இருக்குது. அப்போ போய் நாங்கள் அந்த எல்லாம் மட்டுக்கு வந்தாச்சு. இப்போ இதை போட்டுட்டு தான் ஒரு உற்சாகத்தோட அசைக்குட்டியின் பர்த்டே, அதை வந்து கேக் கட் பண்ணுற நிகழ்வில் நான் கொள்ள போகிறேன். இதுதான் இன்றைய தினம் என்னுடைய காணொலியாக அமைஞ்சிருக்குது. ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.